உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பண்ணில இருக்கோம். இந்த வீடியோல நம்ம சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். 2025ஆம் ஆண்டு முக்கியமான பெயர்ச்சி பலன்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சரியாக மாலை 8:15 உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கன்னி ராசிக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடியது நிவர்த்தி ஸ்தானமாக அமையக்கூடிய ஒரு நிலையை இந்த கன்னிராசி என்பவர்கள் இருக்க போறீங்க. கன்னி ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ஹஸ்த நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த kanni Rasi என்பவர். இந்த kanni Rasi என்பவர்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் என்ன கொடுத்தாரு அப்படின்னு கேட்டா, நிறைய பேருக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஆனா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகளை கொடுத்திருப்பார் கன்னி ராசி என்பது. அதுவும் இல்லாம உங்க ராசியிலே கேது பகவான் வேற பயணிக்கிறார். நிறைய kanni Rasi என்பவர்கள் என்ன புலம்புறீங்க அப்படின்னா, ஒரு விரக்தியோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன், எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை, நிம்மதியான சூழலே இல்லை, எங்க போனாலும் ஒரு பிரச்சனை வருது, நான் ஒண்ணு நினைச்சா நடக்கிறது ஒண்ணு நடக்குது, எங்க போனாலும் தடைகள் இருக்கு, தாமதம் இருக்கு, இந்த பிரச்சனை எல்லாம் தீரவே தீராதா, நாங்கெல்லாம் வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாதா, பிரச்சனை அதிகமாக தான் ஆகுதே தவிர குறையறதுக்கான வாய்ப்பே இல்லையா அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு நிலை கன்னிராசி என்பதற்கு இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. இந்த சனி பகவானுடைய பார்வை உங்க ராசியில விழுறதுனால சில விஷயங்கள் ஸ்லோவா இருக்கும், அவ்வளவுதான். நிறைய பேர் கண்டக சனின்னு சொல்லுவாங்க. கண்டக சனியாக இருந்தாலும் கன்னி ராசி அன்பர்களுக்கு அது யோகத்தை தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு அவர் 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியுமே அவர் போய் நிவர்த்தி ஸ்தானமான 7ஆம் இடத்துல இருக்கனால நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும்.
நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கீங்க, வேலையில பிரச்சனை இருக்கு, சம்பள உயர்வு இல்லை, நீங்க போட்ட எஃபர்ட்டுக்கு எனக்கு எதுவும் நடக்கல, நீங்க உழைக்கிறக்கூடிய உழைப்புக்கு எனக்கு சம்பளம் வரல, எனக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், இப்பவும் அதே நிலைமை தான் இருக்கேன். ஆனா என்னுடைய செலவுகள் மட்டும் அதிகமாயிடுச்சு, என்னுடைய தேவைகள் அதிகமாயிடுச்சு. நிறைய பேருக்கு இஎம்ஐ கட்ட முடியாதனால, நிறைய பேருக்கு வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க முடியாதனால, ஏதோ ஒரு வகையில கடன் பிரச்சனைகள் உங்களை போட்டு கசக்கிட்டு இருக்கு, கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு. சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியல. கன்னி ராசி என்பதுனா புதன் உச்சமடையக்கூடிய ராசி. சொன்ன சொன்ன சொல்லுக்கு நான் காப்பாத்துவேன்னு நினைப்பீங்க. ஆனா இந்த கடந்த ஒரு 1.5 வருஷத்துல உங்களால எதையும் காப்பாற்ற முடியல, எதையும் சரியா செய்ய முடியல, எதை செஞ்சாலும் பிரச்சனை வருது. அந்த நிலைமை எல்லாமே மாறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் கண்டிப்பா கொடுக்க போகும். ஏன் அப்படின்னா இந்த சனி பகவானுடைய பார்வை நல்ல இடத்துல விழுது, அதான் ரொம்ப முக்கியம். சனியுடைய 3ஆம் இடத்து பார்வை உங்க ராசிக்கு 9ஆம் இடம், பாக்கியஸ்தானம். சனி பகவானுடைய 7ஆம் இடத்து பார்வை உங்க ராசிக்குள்ளே விழப்போகுது. சனி பகவானுடைய 10ஆம் இடத்து பார்வை உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல விழப்போகுது. அப்ப 9, 1, 4 மற்றும் 7 சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பா நடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. முதல்ல 7ஆம் இடம் சொல்லும் போது முதல்ல நம்ம நிவர்த்தி சொல்லணும். அப்ப பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு சூழல் வரும். எல்லா வகையான நிவர்த்தி. உடம்பு சரியில்லாம நிறைய பேர் இருக்கு, உடல்நிலை பாதிப்புகள், உடல்நிலை பாதிப்பு சார், மாறி மாறி பிரச்சனை சார், மாறி மாறி எங்க வீட்டுல ஹாஸ்பிட்டல்ல இருந்தோம், மாறி மாறி எங்களுக்கு செலவு தான் வந்துச்சு. அந்த நிலைகள் மாறும். முதல்ல உடல்நிலை நல்லா இருந்தாவே என்ன பண்ணுவீங்க, நல்ல ஒரு சிந்தனை இருக்கும், நல்ல செயல்கள் இருக்கும், அப்ப பிரச்சனைகள் வராது. உடல்நிலை பாதிக்க வரும்போது என்னதான் பிரச்சனைன்னு தெரியல, நம்ம வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்கு, ஒரே ஒரு நோயாளியா மாறிட்டோம் நம்ம அப்படின்னு அந்த நிலை மாறக்கூடிய ஒரு சூழல் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்கு. நிறைய பேருக்கு வேலை மாற்றம் காத்துட்டு இருக்கு, ரெடியா இருக்கு. வேலை மாற்றம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா கிடைச்சே தீரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில ஒரு மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், உங்களுக்கு பட்டங்கள் பதவிகள் கிடைக்கக்கூடிய நேரமா இருக்கு. நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில்ல மெயினா வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இப்ப பாத்தீங்கன்னா லாபமே இல்லாம கடன் வாங்கி கம்பெனி நடத்திட்டு இருக்கீங்க. ஆபீஸ்ல சம்பளம் கொடுத்தா போதும்னு நினைச்சு 10ஆம் தேதி எப்படியாவது சம்பளம் கொடுத்துடணும், வேலை செய்யறவங்களும் நம்ம நிப்பாட்ட முடியாது, நாளைக்கு அவங்களும் வரலன்னா சும்மா இருக்க மாதிரி ஆகி போயிடும் அப்படின்றக்க பயந்து பயந்து பாத்தீங்கன்னா அந்த 10ஆம் தேதிக்குள்ள அந்த சம்பளத்தை எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துட்டா போதும், அதுவே அப்பாடான்னு இருக்கீங்க. அது போதுமானா போதாது, அது உங்களுக்கும் தெரியும். நிறைய இடத்துல கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் ஆர்டரா வரல.
பாத்தீங்கன்னா காம்படிஷன் சார், நான் எங்க சார் நான் கொட்டேஷன் கொடுத்தா அதை விட 10 ரூபா கம்மியா இன்னொருத்தர் தராங்க. அது உங்களுடைய நேரம் தான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த நேரம் மாற்றம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்கு. அப்ப என்ன பண்ணணும், நீங்க யாருக்கெல்லாம் கொட்டேஷன் கொடுத்தீங்களோ அவங்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஃபாலோ பண்ணுங்க. அது ஆர்டரா கன்வெர்ட் ஆகும். அப்ப பணம் நிறைய வரும், உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் கம்மியாகும். நிறைய கன்னிராசி என்பது பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் ஃபீல்ட்ல இருப்பீங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அட்வொகேட் அட்வைசரி ஜாப்ல இருப்பீங்க. நிறைய பேர் பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல இருப்பீங்க. பேங்க்ல வேலை செய்யக்கூடியவர்கள். அதே மாதிரி பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா கமிஷன் பிசினஸ் நிறைய பேர் பண்ணுவீங்க. ஃபினான்ஸ் பிசினஸ் பண்ணுவீங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் அப்படியே கடந்த ஒரு 1.5 வருஷமா டோட்டலா அடி, ஒண்ணுமே பிசினஸ் இல்லை. அவங்களுக்கெல்லாம் பிசினஸ் வரக்கூடிய நேரமா இருக்கு, முன்னேற்றங்கள் வரக்கூடிய நேரமா இருக்கு. நிறைய பேருக்கு திருமண யோகங்கள் நடைபெறக்கூடிய சனி 7ஆம் இடத்துல இருக்கார். அப்ப 7ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு நிலையை கண்டிப்பா சனி பகவான் கொடுப்பார். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நிறைய பேருக்கு காதல் கல்யாணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. லவ் பண்ணியிருப்பீங்க, ஃபேமிலியில போய் சொன்னா பெரிய சண்டை நடந்துட்டு இருந்திருக்கும். அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, அப்பா ஒத்துக்க மாட்டாங்க, அம்மா பாத்தீங்கன்னா உங்களை மிரட்டுவாங்க, நான் நீ இதை மாதிரி பண்ணினா நான் ஏதாவது ஆயிருவேன், செஞ்சுக்குவேன் அப்படின்லாம் மிரட்டியிருப்பாங்க. அதனாலேயே பாத்தீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாத, காதல்ல கண்டினியூ பண்ண முடியாம, கல்யாணமும் முடியாம ஒரு விரக்தியான ஒரு சூழல் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த காதல் திருமணமா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க வீட்டுல இருக்கவங்க ஒத்துப்பாங்க, உங்களுடைய பிரச்சனைகள் முடிஞ்சு சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கை அமையும். நிறைய பேருக்கு பிரிந்த தம்பதியர் ரொம்ப முக்கியம். அதுதான் நிறைய பேர் வந்து என்ன ஆயிட்டாங்கன்னா இந்த ஒரு 1.5 வருஷத்தை மட்டும் பிரிவினை அதிகமாக இருந்திருக்கு. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சண்டை போட்டு பிரியக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஒண்ணுமே இருந்திருக்காது, உங்க மனைவி கோச்சிட்டு போயிருப்பாங்க. ஒண்ணுமே இருந்திருக்காது, உங்க கணவன் தவறான வழியில போயிருப்பார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் சரியாயி திரும்பி ஒண்ணு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் கொடுக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடு மனை வாகன யோகம் உண்டு. சார் எங்க சார் கடனே கட்ட முடியல, எங்க சார் வீடு வாங்குறது? கண்டிப்பா வாங்குவீங்க, அதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். அதுவே நிறைய பேருக்கு வீடு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த இடத்த விற்க முடியாம மாட்டிட்டு இருக்கீங்க. அதனால கடன் கட்டிட்டு இருக்கவங்களாம் நிறைய கன்னிராசி இருக்கீங்க. அவங்களுக்குலாம் அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதனால நீண்ட காலமா இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இடத்த வித்து வேற ஒரு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
நிறைய பேர் வெளிநாடு போறதுக்கான யோகங்கள் இருக்கக்கூடிய நேரமா இருக்கு. கண்டிப்பா kanni rasi என்பவர்களுக்கு எழுதி வச்சுக்கங்க, இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வெளிநாடு யோகம் வந்தே தீரும். நீங்க அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய kanni rasi என்பது என்னன்னா, அம்மா விட்டு போக முடியாது, அப்பா விட்டு போக முடியாது, குழந்தைங்களை விட்டு போக முடியாது, ஏதோ ஒரு காரணத்துக்கால அப்படியே இருக்கீங்க. ஏற்கனவே நிறைய வெளிநாடு வாய்ப்பெல்லாம் மிஸ் பண்ணதுனாலதான் இப்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. ஆனா இப்ப ட்ரை பண்றீங்க, கிடைக்கல, அது வேற விஷயம். ஆனா வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி வெளிநாடு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நிறைய சம்பாதிச்சிருவீங்க. சார் நான் வெளிநாட்டில தான் சார் இருக்கேன், வெளிநாட்டிலேயே நிறைய தொல்லையை தொல்லையோட இருக்கேன் சார், எப்ப என்ன அனுப்புவாங்கன்னு தெரியாது, வேலை போயிடுச்சு, நான் இங்க லோன் கட்ட முடியாம இருக்கேன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைகள் மாறும். வேலை கிடைக்கும். அப்படி வேலை கிடைக்கல அப்படின்னா வேற ஊருக்கு ட்ரை பண்ணுங்க, வேற கண்ட்ரிக்கு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். அதுல எந்த டவுட்டுமே வேண்டாம். இப்ப kanni rasi என்பதற்கு டெவலப்மெண்ட் வேணும் அப்படின்னா ஊர் மாற்றம் பண்ணுங்க. கண்டிப்பா ஊர் மாற்றம் பண்ணீங்க, சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பண்ணுங்க, அதுக்கு முன்னாடியே பண்ணிடாதீங்க. சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில அது உயரத்தை கொடுக்கக்கூடிய இடமாற்றமாக இருக்கும். நிறைய பேர் நல்லா சம்பாதிக்கிறதுக்கான யோகம் இருக்கும். வெளிநாடு போய் பர்மனண்டா செட்டில் ஆயிருவீங்க. உங்களுடைய கடன்லாம் என்ன உண்மையே கிடையாது. வெளிநாடு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சா கடன்லாம் ஈஸியா கட்டிடுவீங்க, பயப்படாதீங்க. நிறைய பேருக்கு எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், இம்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் வரும். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் செய்யுங்க. நிறைய மாற்றங்கள் இந்த kanni rasi என்பவர்களுக்கு வரப்போகுது. கொஞ்சம் ஸ்லோவா நடக்கும், அவ்வளவுதான். ஏன்னா சனி பகவான் உங்க ராசியை பார்க்கும்போது என்னன்னா கொஞ்சம் ஸ்லோவா தான் பிரச்சனை குறையும். நீங்க எதிர்பார்க்கிற ஃபாஸ்டா நடக்காது. kanni ராசினா ஃபாஸ்டா இருக்கும்னு நினைப்பீங்க, கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் இன்னும் கஷ்டப்பட்டுட்டே இருக்குமே அப்படின்ற ஒரு நிலை இருக்குமே தவிர, ஆனால் வெல்வது நீங்களாக இருப்பீர்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் kanni rasi என்பவர்களுக்கு பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல கிரகநிலையில நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலனை விட இன்னும் அதிகப்படியான பலன் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு தசாபுத்தினாலதான் பிரச்சனைகள் நிறைய நடக்குது. நிறைய பேருக்கு kanni ராசியில பிறந்திருக்கவங்களுக்கு ராகு தசை குரு தசை வாழ்க்கையை திருப்பி போட்டிருக்கும். பிரிவினை, நஷ்டங்கள், துரோகங்கள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் நடந்திருக்கும். அதுக்கெல்லாம் உங்க தசாபுத்தி முக்கிய காரணமா இருக்கு. ஜாதகம் பார்த்துட்டு என்ன மாதிரி மாத்திக்கலாம் நம்ம லைஃபை, எந்தெந்த பிரச்சனைல இருந்து வெளில வரணும், எதெல்லாம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும், எந்த உறவுகள் இருந்து நம்ம விலகி இருக்கணுன்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஜாதகம் பார்க்கணும் இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க.
அடிப்படை வகுப்புல நடத்திட்டு இருக்கோம். வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல் பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.